அஸ்ஸலாமு அலைக்கும், நான் தான் சஹ்ரா பேசுகிறேன். Welcome to our S J smart kitchen. நாங்கள் நல்லா இருக்க நீங்கள் துவா செய்யுங்க, நீங்கள் நல்லா இருக்க நாங்கள் துவா செய்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம 10 மினிட்ஸ்ல எப்படி மீன் குழம்பு மாங்காய் போட்டு வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க அதுக்கான ஐட்டம்ஸ்லாம் பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள், இது பேர் என்ன வந்துருச்சு,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
வெந்தயம், கடுகு, நல்லெண்ணெய், உப்பு எல்லாம் கலந்த குழம்பு மிளகாத்தூள். உப்பு வந்து வீட்டிலே ரெடி பண்ண உப்பு எங்கள் நனிமா வந்து வீட்டிலே ரெடி பண்ணாங்க. உங்களுக்கு வேணும்னா நாங்கள் ரெசிபி இதுவும் செஞ்சு காட்டுறோம்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த
ஆனியன், டொமேட்டோ, கருவேப்பிலை, புளி, கொத்தமல்லி, கிரீன் சில்லி, மாங்காய். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு மாங்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடணும். புளி கரைச்சி தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. மற்ற எல்லாத்தையும் ஒன்றா வெட்டி நம்ம வந்து ஒரே பவுலில் போட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ நம்ம வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இப்போ நம்ம கிரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். உடச்சி போட்டுக்கணும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
3 தக்காளி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி உடச்சி போடுங்க.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கூட நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள், கலந்த குழம்பு மிளகாத்தூள், அதில் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நானும் என் தங்கச்சி வந்து பேரண்ட்ஸோட ஹெல்ப்பில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் யாரும் தனியாக பண்ணாதீங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பேன் வந்து அடுப்பில் வச்சிடலாம். நல்லெண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடையில கேர்ஃபுல்லாக போடுங்க, ஏன்னா தெறிக்கும். இப்போ நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இது மூணு கேர்ஃபுல்லாக போடுங்க. எண்ணெயில் போடையில கருவேப்பிலை போட்டுக்கலாம். போடையில கேர்ஃபுல்லாக போடுங்க. கரைச்சி வச்சிருக்க கலையெல்லாம் ஊற்றி நம்ம வந்து பேனில் ஊற்றிக்கலாம். இது வந்து எனக்கு வெயிட்டாக இருந்துச்சு, அதனால எங்கள் பாட்டி வந்து ஊற்றுனாங்க. பாருங்க கைஸ், என் தங்கச்சி கூட பயந்து ஓடி போயிடுச்சு. இப்போ வந்து மூடி வச்சிருந்தா அப்போதான் நமக்கு அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ வந்து இப்போவே நல்லா கம வாசனை வரும். நீங்கள் சமைக்கும் போது சேஃபாக பண்ணுங்க. துணி திரி நமக்கு தெரியாம அந்த நெருப்பில் வந்து பற்றிக்கும். இப்போ பாருங்க எவ்வளோ பபிள்ஸ் வந்துருச்சுங்க.
லைட்டா லைட்டா.
இப்போ லைட்டாக ஸ்டர் பண்ணிக்கலாம்.
அம்மா கிட்டே.
இப்போ பாருங்க எவ்வளோ பபிள்ஸ் வருதுன்னு.
அம்மா கிட்ட ஓகே. அசிமாலோ.
முக்கியமாக நீங்கள் பண்ணையில் அந்த மூடி வந்து ரொம்ப தண்ணி கொட்டுச்சுன்னா யார் கையில் கூட வைக்கக்கூடாது, ஏன்னா அது ரொம்ப சுடும்.
மம்மி நானு தோசை தோசை.
இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் வந்து பொறுமையாக போடுங்க. மாங்காவும் அதுக்கப்புறம் தான் போடணும். மாங்காய் முன்னாடியே போடக்கூடாது, ஏன்னா கரைஞ்சிடும். நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் பொறுமையாக போடுங்க. மாங்காவும்
அக்கா போட்டு வச்சுரு.
போட்டு கடைசியாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து எல்லா சைட்லையும் விழுகிற மாதிரி போட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி 5 மினிட்ஸ் வச்சுக்கணும். அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமாகவும் ரொம்ப கம்மியாக வைக்காதீங்க, மீடியமாக வைங்க. இப்போ நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
எட்டு போறானே கேக்குமா கேட்க மாட்டேனே. எத்தனை இது உள்ள போயும்
உள்ளெல்லாம் போகாது.
லோக்கல் உள்ள போயிட்டே உள்ள போயிட்டே.
இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 10 மினிட்ஸில் இவ்வளோ சீக்கிரமாக ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் வைக்கிற மீன் குழம்பு வந்து வைக்காதீங்க. இந்த மாதிரி எங்கேயா வெளியே போனீங்கன்னா இந்த மாதிரி 10 மினிட்ஸில் பண்ணிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போவே எனக்கு வாசனை வந்து போய் பசி எடுக்குது. நான் டேஸ்ட் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். சுட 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 சோறு வச்சுருக்கோம். அப்புறம் நம்ம மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
இது பேர் வந்து பச்சை மீன் குழம்பு. நீங்கள் வந்து மீன் பச்சையாக இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. நம்ம எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்காம அப்படியே நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதனால தான் பச்சை மீன் குழம்பு. இப்போ வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறோம் உங்கள்கிட்ட டேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த மீன் குழம்பு வந்து நான் வந்து எடுத்து போட்டேன்னா மீன் வந்து லைட்டாக உடஞ்சிரும். அதனால எங்கள் பாட்டி வந்து எனக்கு எடுத்து போடுறாங்க.
மீன் எடுத்துட்டு போடா. இப்போ லோக மீன், லோக மீன் எடுத்துட்டு போடா. காளி மீன்.
மாங்காய் வந்து பச்சையாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து அப்போ தான் ரொம்ப சூடாக இருக்குது. குழம்புல வந்து இருந்துகிட்டே இருக்கும் மாங்காய் வாசனை. மீன் குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
மறக்காம SJ smart kitchen சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். இப்போ நம்ம மீன் வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். தெரியல, இங்கே பாருங்க, என் தங்கச்சியே வாங்கிட்டே இருக்கு. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.